கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். உதாரணத்திற்கு துயரப்படுகிறவர்கள் என்ற இந்த வார்த்தை உடல் ரீதியாக மன வளர்ச்சி குன்றியவர்கள், பிறவி சப்பானி, பிறவி குருடர்கள் என்று இவர்களை பற்றி குறிப்பிடவில்லை. மாறாக உடல் ரீதியாக நல்ல சுகமுடன் இருப்பவர்களை குறித்து இயேசு சொல்கிறார். எக்ஸாம்பிள், துயரம் என்றால் வருத்தம், கவலை, பாரம், வேதனை, மனத்தாங்கல், அழுகை, புலம்பல் போன்றவை அடங்கிய ஒரு காரியம். சரி, எப்படித்தான் துயரமுள்ளவர்கள் பாக்கியவான்கள்? முதலாவது, நம்முடைய இயலாமை மற்றும் பாவத்தை குறித்து துயரம் காணப்பட வேண்டும். பாவத்தை குறித்த ஒரு துயரம் இல்லாவிட்டால் மனம் திரும்பி வாழ்வது கடினம். சங்கீதக்காரன் சொல்லும்போது, நொறுங்குண்ட இருதயமுள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது பார்க்கிறோம். இரண்டாவதாக, மனம் திரும்பி வாழ வேண்டும் என்ற துயரம் காணப்பட வேண்டும். பவுல் இப்படியாக சொல்லுகிறார், தேவனுக்கேற்ற துக்கம் பின்பு மனஸ்தாபப்படுகிறதற்கு இடமில்லாமல் ரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதலை உண்டாக்குகிறது. லௌகீக துக்கமோ மரணத்தை உண்டாக்குகிறது என்று சொல்லி ரெண்டு கொரிந்தியர் ஏழாம் அதிகாரத்துல பத்தாவது வசனத்துல நாம் வாசிக்கிறோம். என்றாவது நாம் செய்த பாவத்தை நம்மை துயரத்தில் ஆழ்த்தி இருக்கிறதா? நம்முடைய படுக்கைக்கு செல்லும் முன் கண்ணீரோடு கூட தேவனுடைய சமூகத்துல காத்திருந்து நம்ம செபித்திருக்கிறோமா? மனம் திரும்ப ஒப்பு கொடுத்திருக்கிறோமா? மூன்றாவதாக, எல்லாரிடமும் அன்பாக இருக்க வேண்டும் என்ற துயரம் காணப்பட வேண்டும். பிரியமானவர்களே, ஒருவரில் ஒருவர் அன்பா இருக்க கடவோம். ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவன் தன் சகோதரனிடத்திலும் அன்பு கூற வேண்டும் என்கிற இந்த கற்பனையை அவராலே பெற்றிருக்கிறோம் என்று சொல்லி ஒன்று யோவான் நான்காம் அதிகாரத்துல ஏழாம் வசனமும் மற்றும் இருபத்தி ஓராம் வசனமும் ஆவியானவரால் நமக்கு எழுதி வைத்திருப்பதை நாம் பார்க்கலாம். நான்காவதாக, ஆத்துமாக்களை குறித்த ஒரு துயரம் இருக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல அறுபத்தி ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுகிறது, சியோனோவெனில் ஒருமிக்க வேதனைப்பட்டு தன் குமாரரை பெற்றும் இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆத்துமாக்களை குறித்ததான ஒரு பாரம், துயரம் நமக்கு இருக்க வேண்டும். உலகத்துல அநேக தேவ ஜனத்தை நாம் பார்க்கிறோம், தேவ பிள்ளைகளை நாம் பார்க்கிறோம், தேவதாசர்களை நாம் பார்க்கிறோம். ஒரு சிலரை நான் இந்த இடத்துல நான் குறிப்பிட விரும்புகிறேன். ஜெபத்தில் ஜான் நாக்ஸ் துயரப்பட்டார். அதன் நிமித்தம் ஸ்காட்லாந்தை கர்த்தர் கொடுத்தார்.
மற்றொரு நபர், ஜெபத்தில் ஜான் வெஸ்லி துயரப்பட்டார். அதன் நிமித்தம் மெத்தடிஸ்ட் திருச்சபைகள் தோன்றியது. நமக்கு யாவருக்கும் தெரிந்ததான மார்ட்டின் லூத்தர் ஜெபத்தில் துயரப்பட்டார். அது நிமித்தம் சீர்திருத்த சபைகள் உண்டானது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட துயரம் நமக்கும் இருக்க வேண்டும். ஐந்தாவதாக, வேதனையில் இருக்கிறவர்களுக்காக துயரப்பட வேண்டும். தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்திலாகிலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணியுள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறார் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்துல சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆறாவதாக, விரக்தியில் இருக்கிறவர்களுக்காக துயரப்பட வேண்டும். உதாரணத்திற்கு எய்ட்ஸ், கேன்சர், பெரிய விபத்துல மரண படுக்கையில் இருக்கிறவர்களுக்காக, மரணத்தின் வாசலில் இருக்கிறவர்களுக்காக, மரணத்தில் விளிம்பில் இருக்கிறவர்களுக்காக, விருத்தியோடு கூட இருக்கிற ஒவ்வொருவருக்காக நம்முடைய ஜெபத்துல நாம் துயரப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படியாக துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். எனவே கர்த்தருடைய கிருபை உங்களோடு கூட இருப்பதாக. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக. ஆமென்.